Hi friends, welcome to Manja pai channel. Manja pai சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நேற்றோட தொடர்ச்சி கதையை பார்க்கலாம். அவங்க வீட்டுக்காரர் ஃபோட்டோவை பார்த்துட்டே இருந்தனால அவங்க வீட்டுக்காரர் வந்து ஃபோட்டோவில் சிரித்த முகமாக இருந்தார். அந்த சிரித்த முகம் வந்து இவளை வா வான்னு கூப்பிட்ற மாதிரியே இவளுக்கு தோணுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேய்க்கு வாக்கப்பட்டால் மரத்துக்கு மரம் தாவித்தானே ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சோமே அப்படின்னு அதையும் நினச்சி சிரிக்கிறா பூஜா. பூஜா வீட்டுக்கார் வந்து ரகசிய புன்னகை, ரகசியமாக சிரிப்பார், எல்லாத்துக்கு முன்னாடி சிரிக்க மாட்டார். அதுக்கப்புறம் முன்னால் போனால் கடிப்பான், பின்னாடி போனால் உதைப்பான், புயல் மாதிரி இருப்பான், ஆயிரம் குதிரைகளை குதிரை மாதிரி ரொம்ப வேகமாக இருப்பார், எதையும் எதிர்த்து நிற்பார், பயந்துக்க மாட்டார். இதெல்லாம் வந்து பூஜா வீட்டுக்காரோட கேரக்டர்ஸ். சரின்னு அந்த ஃபோட்டோவை பார்த்து முடிச்சுட்டு பூஜா வந்து வெளியில் போய் உட்கார்றா. இது என்ன பழக்கம் வெளியில் போய் உட்கார்றது அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் அதுவும் அதுக்கும் திட்டுவார். சரி ஆள் இல்லைன்ட்டு உட்காந்தா, அவர் வந்தனே எந்திரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்தா. சரி எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் எந்திரிச்சு வீட்டுக்குள்ளேயே போயிட்டா. பூஜா என்ன நினைக்கிறா அப்படின்னா, நம்ம வீட்டுக்காரோட அன்பு வந்து அன்பு சிறை, அவர் கண்டிஷன் பண்ணாலும் அன்பான ஒரு சிறை கைதியாக நம்ம இருக்கிறோம். அவர் வந்து அன்பையே வெளியே காட்டாத நெருஞ்சி முள் மாதிரி இருக்கிறாரு, அதை வந்து நம்ம பூவேலியாக மாற்றணும். அவர் வந்து முள் வேலி மாதிரி இருக்கார், அதை வந்து நம்ம பூவேலியாக நம்ம மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறா. இன்னும் நம்மக்கிட்ட சிடு சிடுன்னு பேசாமல் அன்பாக பேசினா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து பூஜா வந்து அவங்க வீட்டுக்காரர் நினச்சி ஏங்குது. அப்படியே லேசாக மழை வர ஆரம்பிச்சிருச்சு. பூஜா வந்து அந்த மழை தண்ணியில் கை வச்சு கை வச்சு ஜாலியாக விளையாடுறா. ஜில்லுன்னு தண்ணி வந்து கை மேலே விழுகுது, ஜாலியாக ஃபீல் பண்ணுறா. பூஜாவுக்கு வந்து மழைன்னா ரொம்ப பயம். ஆனால் அவங்க வீட்டுக்காரர் தான் வந்து மழைனா நல்லாயிருக்கும், கை வைக்கலாம், ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு மழையை ரசிக்க சொல்லி கொடுத்ததே அவங்க வீட்டுக்காரர் தான். அதையும் அவள் வந்து நினச்சி பார்க்குறா. அவங்க வீட்டுக்காரர் வந்து மழையை பார்த்தாலாம் பயந்துக்கூடாது, நீ என்ன பயந்தாங்கோலியா, நல்லா தைரியமாக இருக்கணும் அப்படின்னு நல்லா அவளுக்கு வந்து பயந்த அவளோட சுபாவத்தை வந்து நல்லா தைரியமாக கொண்டு வந்தது அவங்க வீட்டுக்காரர் தான். அதையும் நினச்சி பார்த்துட்டு அப்படியே நிற்கிறா. அதோட இந்த கதை இன்றைக்கி முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதோட தொடர்ச்சி வந்து நாளைக்கு வரும். எல்லோரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.